வந்துருச்சு. நீங்க நிறைய கவனிச்சு பாத்தீங்கன்னா எல்லா நாடுகளும் ட்ரோன்ல தாக்குறாங்க, ட்ரோன் டெக்னாலஜி சொல்றாங்கல்ல, அதனுடையதான செகண்ட் வெர்ஷன் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இது பேசிக் வெர்ஷன். இது பாருங்க, ஒரு சிட்டி மேல இப்படி போட்டாச்சுன்னு சொன்னா அது நேரா போய் மக்களை மட்டும் தாக்கும், வேற எதையுமே செய்யாது, வேற ஒண்ணும் பண்ணாது. இதோட ஒத்த வசனம் வெளிப்படுத்தல் 9:4 இருக்குது. நான் அப்புறமா உங்களுக்கு அந்த வசனத்தை சொல்றேன். இப்ப இத பாருங்க, இது எப்படி போய் ஜனங்களை தாக்க போகுதுன்னு பாருங்க. இப்ப பட்டணங்கள் மேல செல்லுன்னு இருக்கு இல்லையா, அது எப்படி போக போகுதுன்னு பாருங்க. பைபிள் என்பது நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறக்கூடிய வசனங்களை கொண்டது. ஏதோ இது வந்துட்டு அந்த காலத்துல உள்ளதான ஏதோ ஒரு ஹிஸ்டாரிக்கல் புக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த போது பாருங்க, இப்ப இது புறப்பட்டு போகும், ஒவ்வொரு சிட்டிக்கு மேல போகும். இந்த போது பாருங்க, இது வந்து ஆக்சுவலா மாடல் வீடியோ தான். இப்ப அவங்க இந்த மாதிரிதான் போக போகுதுன்னு அவங்க சொல்றாங்க. மொத்தத்தையும் அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா ஸ்டோர் பண்ணிடுவாங்க.